திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 9வது திருப்பதிகம். தலம் திருவேணுபுரம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அரிவையோடு பிரியாவகை பாகம் பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர் தந்தாமரை மலராள் உரை தவளம் நெடுமாடம் விண்தாங்குவ போலும் மிகுவேணுபுரம் அதுவே. படைப்பும் நிலை இறுதிப்பயன் பருமை ஒடு நேர்மை கிடைப்பல்கணம் உடையான் கிரிபூத படையானூர் புடைப்பாளையின் கமுகின்னொடு புன்னை மலர் நாற்றம் விடைத்தேவரு தென்றல் மிகு வேணுபுரம் அதுவே. கடம் தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து படம் தாங்கிய அரவக்குழை பரமேட்டிதன் பழவூர் நடம் தாங்கிய நடையார் நல பவளத்துவர் வாய்மேல் விடம் தாங்கிய கண்ணார் பயில் வேணுபுரம் அதுவே. தக்கன் தனசிரமொன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரம் அருள் செய்த எம் விண்ணோர் பெருமானூர் பக்கம் பல மயில் ஆடிட மேகம் முழவதிர மிக்க மது வண்டார் பொழில் வேணுபுரம் அதுவே. நானாவித உருவான் நம்மை ஆழ்வான் அணுகாதார் வானார் திரிபுரம் மூன்றெறி உண்ண சிலை தொட்டான் தேனார்ந்தெழு கதலிக்கணி உண்பான் திகழ் மந்தி மேல் நோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணுபுரம் இதுவே வேணுபுரம் அதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுவிம் மிக அஞ்ச கண்ணார் சலம் மூடி கடல் ஓங்க உயர்ந்தானூர் தன்னார் நறுங்கமலம் மலர் சாய இளவாழை விண்ணார் குதி கொள்ளும் வியன் வேணுபுரம் அதுவே.
மலையான் மகளஞ்ச வரை எடுத்த வலி அரக்கன் தலை தோளவை நெறிய சரணுகிர் வைத்தவன் தன் ஊர் கலையாரோடு சுருதித் தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொல் தேர் தரு வேணுபுரம் அதுவே. வயமுண்ட அம்மாலும் அடி காணாதலமாக்கும் பயனாகிய பிரமல் படுதலையேந்திய பரன் ஊர் கயமேவிய சங்கம் தரு கழிவிட்டுயர் சென்னல் வியன் மேவி வந்துறங்கும் வியன் மேவி வந்துறங்கும் பொழில் வேணுபுரம் அதுவே. மாசேறிய உடலார் அமன் குழுக்களொடு தேரர் தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானூர் தூசேறிய அல்குள் துடியிடையார் துணை முலையார் வீசேறிய புருவத்தவர் வேணுபுரம் அதுவே. பேதத்தொலியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினில் மனம் வைத்தழுபந்தல் தன பாடல் ஏதத்தினையில்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினையில்லார் சிவகதியை பெறுவாரே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பெரியநாயகி தாயார் உடனுரை தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.